நாம் ரோட்டோரம் கடையில் சூடான இட்லியும் வடையும் சேர்த்து அதோட தண்ணியாக ஒரு சட்னி சாப்பிடும் பார்த்தீங்களா? அந்த சட்னியை வந்து தொட்டு சாப்பிடக்கூடாதுங்க. சும்மா மேலே ஊற்றி சாப்பிட சொல்ல டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தை எடுத்து எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு வரமிளகாய் போட்டுட்டு ரெண்டு துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். கொஞ்சம் பூண்டு பல் போட்டுட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. அது கொஞ்சம் பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வதக்கிடுவோங்க. அதோடு கூட ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சிருந்த ரெண்டு பழுத்த தக்காளியை அதோடு சேர்த்துட்டு கொஞ்சம் சால்ட்டு போட்டு வதக்கிடலாங்க. வதக்கிட்டு கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். அதே அளவுக்கு கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கிடலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் அதோடு சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் வதக்கிட்டு ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடுவாங்க. தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. சூடான இட்லிக்கு தண்ணியான சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். Thank you.